வணக்கம். இரண்டு தினங்களுக்கு முன்பு ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக எம்எல்ஏக்கள் ரகசிய கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். என்ன காரணத்துக்கு அப்படின்னா, அந்த மாநிலத்தில் தற்போது குடியரசுத் தலைவர் ஆட்சி அமலில் இருக்கு. குடியரசுத் தலைவர் ஆட்சி முடிய போகுது. பாஜக அந்த மாநிலத்தில் ஆட்சி அமைப்பதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். சரி, விருப்பம் இருந்தால் மட்டும் பத்தாது இல்லையா? தங்களுக்கு தேவையான பெரும்பான்மையை நிரூபிக்கக்கூடிய அளவிற்கு எம்எல்ஏக்கள் இருக்கிறான்னு பார்க்கணும் இல்லையா? அதுக்காகத்தான் ஒரு ரகசிய கூட்டம் கூட்டியிருக்கிறார்கள். இதில் இருபத்தி ஒரு பாஜக எம்எல்ஏக்கள் கலந்து கொண்டார்கள். பாஜகவிற்கு ஆதரவளிப்போம் என்று சொன்ன ஏழு எம்எல்ஏக்கள் இந்த ரகசிய கூட்டத்தில் பங்கெடுக்கவில்லை. இதனால இப்போ மோடியும் அமித்ஷாவும் தலையை பிச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. இது எங்க நடந்திருக்கும் அப்படிங்கிறது உங்களால் ஊகிக்க முடியும். இது நம்முடைய மணிப்பூர் என்று சொல்லக்கூடிய மாநிலத்தில் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வு. நான்கு மாதம் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடந்திருந்தது. அது தற்போது முடிவுக்கு வருகிறது. ஆனால் அங்கே ரெண்டு வருடமாக வன்முறை வெடித்து என்றைக்குமே சிறு அமைதி கூட இன்று இந்த நொடி வரையிலும் வரவில்லை என்பது தெரியும். மோடியும் அமித்ஷாவும் எவ்வளவு பெரிய தோல்வி, நிர்வாகத்தை பற்றி ஒரு துளி கூட தெரியாதவர்கள் இந்த ரெண்டு பேரும் அப்படிங்கிறது இன்றைக்கு இந்தியாவிற்கே ஆதாரத்தோடு அம்பலப்படுத்திய ஒரு மாநிலம் மணிப்பூர் மாநிலம் இல்லையா? அந்த மாநிலத்தில் கலவரம் பற்றி எரியக்கூடிய நேரத்தில் நான்கு மாதம் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. எதற்காக அமல்படுத்தப்பட்டது? குடியரசுத் தலைவர் ஆட்சி அமலில் இருக்கும்போது தான் இவங்க பேச்சுவார்த்தை நடத்துவானுங்க. உள்ள உள்ளே இருக்கிற சுயேட்சை எம்எல்ஏக்கள், மற்ற கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்கள், இவங்கள்ட்டெல்லாம் பேசி ஆட்சி பொறுப்பிற்கு வருவது. ஆட்சி பொறுப்புக்கு வர்றது எதுக்காக? பாஜக எதுக்கு மணிப்பூரில் ஆட்சி பொறுப்பிற்கு வருகிறது? எல்லாருமே சொல்கிறாங்க இல்லையா, என்ன, அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளம். அந்த இயற்கை வளம் யாருடைய கைகளில் இருக்கிறது? கூக்கி இனத்தை சார்ந்தவர்களுடைய கைகளில் இருக்கிறது. அங்கிருந்து கூக்கி இனத்தை சார்ந்த மக்களை வெளியேற்றுவது, வெளியேற்றுவதன் மூலமாக அதானி மாதிரியான மோடியினுடைய உற்ற நண்பர்களாக இருக்கக்கூடிய, இந்தியாவை சுரண்டி பிழைத்து கொண்டிருக்கக்கூடிய பெருமுதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுப்பது, இதுதான் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்களுடைய பல வருட திட்டம். ஆனால் அதற்கு கூக்கி இன மக்கள் எதிர்த்து, சங்க பரிவாரங்களை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ மெய்தி இனத்தை சார்ந்த மக்களே ஆர்எஸ்எஸ் பாஜகவிற்கு எதிராக மணிப்பூரில் களத்தில் வந்திருக்கிறது பார்க்குறோம். ஆனால் நீங்கள் ஒரு செய்தியை பார்க்கணும். மணிப்பூரில் பைரோன் சிங்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து முதல்வர் வேட்பாளராக இருந்தார் இல்லையா? அவர் வந்து ராஜினாமா செய்கிறார். ரெண்டு வருஷத்துக்கு பிறகு என்னால் முடியலை, தோல்விக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டார். ஏன்னா மோடி அமித்ஷா எல்லாம் சேர்ந்து ஒரு தந்திரம், அதுக்கு பின்னாடி ஒரு தந்திரம் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அப்போ bjp நல்லவன், பைரோன் சிங் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு ஒரு ஒரு பொது தோற்றத்தை, ஒரு பொது பிம்பத்தை உருவாக்குவதற்கான முயற்சி. ஆனால் பைரோன் சிங் போனதுக்கப்புறம் பிஜேபியிலேருந்து எவனையாவது ஒருத்தனை அங்கே வந்து முதலமைச்சர் பொறுப்பில் கொண்டு வரலான்னு சொல்லிட்டு நாலு மாதமாக மோடியும் அமித்ஷாவும் என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் ஒருத்தன் கூட கிடைக்கல.
உலகத்திலேயே பெரிய கட்சின்னு இங்கே இருக்கிற பாஜகக்காரங்களாம் சொல்லுவாங்க இல்லையா? ஒரு மாநிலத்தில் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் இல்லைன்னா ஒரு முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டிய ஒரு நபரை தேர்ந்தெடுப்பதற்கு அந்த கட்சியில் ஆள் இல்லை. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினேழு தேர்தலில் பாஜகவுக்கு அங்கே எத்தனை இடம் தெரியுமா மணிப்பூரில்? ஜீரோ, பூஜ்ஜியம், சரியா, முட்டைன்னு சொல்கிறேன். ஆனால் அதன் பிறகு என்னாச்சு? மாநிலத்திலே இரண்டாவது பெரிய கட்சியாக வந்தது. இவ்வளவுத்திற்கும் நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், மணிப்பூரில் வந்து அந்த மாநிலத்தை சார்ந்த மாநில கட்சிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய இடம். அந்த மாநில கட்சிகளுடைய தோளில் சவாரி செஞ்சு ரெண்டாவது தேர்தல்லையே ஜீரோவிலிருந்து இருபத்தி ரெண்டு இடங்களில் வெற்றி பெற்றார்கள். ஆனால் இன்றைக்கும் மணிப்பூரில் மிகப்பெரிய கட்சி எது? நமக்கு எல்லாருக்கும் தெரியும், காங்கிரஸ் கட்சி தான் இல்லையா? அங்கே ஏறத்தாழ இருபத்தெட்டு இடங்களில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்களால் அவங்களுக்கு மீதி யாரும் சப்போர்ட் பண்ணாத காரணத்தினால மணிப்பூரில் ஆட்சி பொறுப்புக்கு வர முடியலை. ஆனால் இருபத்தோரு இடங்களில் வெற்றி பெற்ற பாஜக அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளை இணைத்து கொண்டு அங்கே வந்து ஆட்சி பொறுப்பிற்கு வந்தது நமக்கு தெரியும். வந்ததற்கு பிறகு என்ன நடந்தது? வந்ததற்கு பிறகு மணிப்பூர் மாநிலம் இதுவரையிலும் கண்டிராத அளவிற்கான மிகப்பெரிய வன்முறையை சந்தித்தது இல்லையா? மோடியினுடைய மன் கி பாத் உரையை கேட்ட பெண்கள் ஆவேசத்தில் ரேடியோவை தூக்கி எறிந்த காட்சி, உடைத்தெறிந்த காட்சியை நம்ம பார்த்தோம். அமித்ஷாவை உள்ள விடாம மக்கள் விரட்டி அடித்த காட்சியை பார்த்தோம். மோடியால் அந்த மாநிலத்திற்கு போகவே முடியல இத்தனை நாட்கள். அதாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏறத்தாழ மணிப்பூரில் பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் முப்பத்தைந்து முறை வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார் மோடி. எவ்வளோ சொகுசான விஷயம் இல்லையா? ஏதாவது இவ்வளோ பதினொன்று வருஷமாக வெளிநாட்டுக்கு போயிருக்காரு, ஏதாவது இந்தியாவுக்கு பண்ணியிருக்காருன்னா ஒன்றும் இல்லை. எல்லாம் அதானி அம்பானிக்காக ஏதாவது பண்ணுறதுக்காக பேசுகிறதுக்காக போகிறார் போல இருக்கு. இப்போ என்ன நடந்திருக்கு? முப்பத்தைந்து முறை இந்த இரண்டு வருடங்கள் மணிப்பூர் மாநிலம் ரெண்டு வருடமாக பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் முப்பத்தைந்து முறை மோடி வந்து வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறார். ஆனால் ஒரு முறை கூட தன்னுடைய சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் மக்களின் மீது இவ்வளவு பெரிய கொடூரங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு வாட்டி கூட போகாத பிரதமர் அப்படிங்கிற மிகப்பெரிய சாதனையை மோடி செஞ்சிருக்கார். இதெல்லாம் வரலாற்றில் பதிக்கப்படும். மோடின்னு ஒருத்தர் இந்தியாவுடைய பிரதமர், அவர் ஆர்எஸ்எஸ்காரர், பாஜக காரர். அவரை மாதிரி ஒரு மோசமான பிரதமரை இந்திய நாடு சந்தித்ததில்லை அப்படின்னு வரலாற்றில் எழுதப்படும். இப்போ பாருங்களேன், இந்த ஏழு எம்எல்ஏக்கள் கலந்து கொண்டாத ஏழு எம்எல்ஏக்கள் யார் தெரியுமா? கூக்கி இனத்தை சார்ந்தவர்கள். கூக்கி இனத்தை சார்ந்த மக்களை இந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வன்முறைக்குள்ளாக்கிவிட்டு, தெரியும் இல்லையா, இன்றைக்கு வரைக்கும் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியுதா? இன்றைக்கு வரைக்கும் மொபைல் போக்குவரத்து இதெல்லாம் சரியாக இயங்குதா? ஒன்றுமே கிடையாது அந்த மாநிலத்தில். ரெண்டு வருஷம் ஆகுது, நல்லா பார்த்துங்க. அஞ்சு நாள், பத்து நாள், பதினஞ்சு நாள், ஒரு வாரம், ரெண்டு வாரம் இல்லை, ஏறத்தாழ ரெண்டு வருடம் ஆகிறது. ரெண்டு வருடமாக இன்றைக்கி அங்கே ஒரு விஷயத்தையும் மோடி அமித்ஷாவால் பண்ண முடியல. ஏன்னா அவங்க நினைக்கிறது இன்னும் அங்கே நடக்கலை. ஏன்னா கூக்கி இன மக்களை முழுமையாக அங்கிருந்து துடை தெரிவது அதற்கான முயற்சி. ஆனால் அந்த மக்கள் அவருடைய சொந்த பூர்வக்குடி மண், அதிலிருந்து போக மாட்டாங்க, எந்த காரணத்திற்காகவும் போக மாட்டாங்க.
போகிறது வரைக்கும் இதை ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பான் ஆர்எஸ்எஸ்காரன். பண்ணுறதன் மூலமாக என்ன, தாரை வார்த்து கொடுப்பது, பெரும் கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்த்து கொடுப்பது. பெரும் கார்ப்பரேட்டுகள் என்று சொல்லக்கூடிய பெரும் முதலாளிகள் தான் ஆட்சியை தீர்மானிக்கிறார்கள். அவர்களுக்கான தேவைகளை செய்து கொடுப்பது ஆர்எஸ்எஸ் பாஜகவினுடைய வேலையாக இருக்குது. இதுதான் தற்போதைய இந்திய அரசினுடைய முக்கியமான விஷயம். அது மணிப்பூரில் நம்ம சர்வசாதாரணமாக பார்க்க முடிகிறது. பாருங்களேன், இன்றைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்த பிறகும் நான் வந்து ஆட்சி அமைக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு கவர்னர்கிட்ட கேட்குறான்னா இந்த கட்சியெல்லாம் நம்ம எப்படிங்க சொல்கிறது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நான் அமைதியை கொண்டு வந்தேன், மக்கள் இயல்பு நிலைக்கு வந்துட்டாங்க, இனிமேல் அந்த இடத்துல பிரச்சனை வராதுங்க அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்து அதுக்கப்புறம் போய் ஆட்சி அமைக்க கோரினால் கூட அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது அதிகார பசி. பாருங்க, அதிகாரத்திற்காக இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதற்கு மிக முக்கியமான உதாரணம் மணிப்பூர் மாநிலம். இப்போ இந்த குகி இனத்தை சார்ந்த ஏழு எம்எல்ஏக்களும் காங்கிரஸ் கட்சியில் இணையவிருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. மொத்தம் அறுபது இடங்கள் அந்த மாநிலத்தில் இருக்கிறது. இப்போ இருபத்தெட்டு இடங்கள் காங்கிரஸ் கட்சிக்கு தனிமையாக இருக்கிறது. இன்னும் பத்து இடங்கள் வரும் பட்சத்தில் மணிப்பூரில் பாஜக ஆட்சியை விரட்டி அடித்துவிட்டு காங்கிரஸ் கட்சி அந்த மாநிலத்தில் ஆட்சி பொறுப்பேற்கும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.